திருமந்திரத்தில் ஒரு அழகான பாடல் மூலம் திருமூலர் இதை தெளிவாக சொல்லியிருப்பார். யாவர்க்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. இந்த பாடலுடைய அர்த்தம் என்னவென்றால், என்னால் எதுவுமே கோவிலுக்கு வாங்கி தர முடியவில்லை, இறைவனுக்கு படைக்க முடியவில்லை என்றால் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு இலையை பறித்து இறைவா இதை என் பூவாக ஏற்றுக்கொள் என்று இறைவன் மேல் போடுங்கள். அதுவும் முடியவில்லையா, நீங்கள் உண்ணும் உணவில் இருந்து ஒரு பிடி எடுத்து ஒரு பசுவுக்கோ அல்லது ஒரு உயிருக்கோ கொடுங்கள். இதுவும் ஒரு பக்தி. இதுவும் என்னால் முடியவில்லை, நான் கடும் வறுமையில் இருக்கின்றேன். அப்பொழுது கூட திருமூலர் என்ன சொல்கின்றார் என்றால், யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை, நான் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாது பேசுகின்றேனே, இதுவே ஒரு பக்தி என்று திருமூலர் அந்த காலத்திலேயே தெளிவாக சொல்கின்றார். ஆக பக்தி என்பது இளைய தலைமுறையினரிடம் இருப்பதனால் தான் அவர்கள் இல்லறத்தை, குடும்ப பாரத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வள்ளுவர் ஒரு அழகான குறளில் சொல்வார், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த குறளுக்கு அர்த்தம் என்னவென்றால், ஒரு இல்லத்து தர்மத்தில் இருப்பவன் மூன்று தர்மங்களை கடைபிடிப்பவனுக்கு துணைவனாக இருக்கின்றான் என்றார். அந்த மூன்று தர்மங்கள் யார் என்றால், பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தம், பிறகு அவர்கள் துறவரம் போனவர்கள். இந்த மூன்று பேருக்கும் இல்வாழ்வான் என்பவன் தான் துணைவன் என்று சொல்கின்றார். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், நீங்கள் கோயில் சென்று பக்தி செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் இல்லற கடமைகளை சரியாக செய்து கொண்டு அந்த கடன் மூலமாக உங்களால் இந்த மூன்று பேர் பயன்பட வேண்டும். பிரம்மச்சாரி என்று ஏன் சொன்னான் என்றால், அவர்கள் படிக்கின்ற காலத்தில் இருப்பவர்கள். ஒரு படிப்பவர்களுக்கு நீ உங்கள் உதவி செய்தால் அது ஒரு பக்தி. அதை தாண்டி நீங்கள் ஒரு துறவரம் செல்பவர்களுக்கு துறவுக்கு நீங்கள் உணவளித்தால் அது ஒரு பக்தி. ஆக பக்தி என்பது வெறும் நீங்கள் சுவாமிக்கு பூஜை செய்வது மட்டுமோ அல்லது நீங்கள் இறைவனிடம் வேண்டுவது மட்டுமோ அல்ல, உங்கள் இல்லற கடமைகளில் சரியாக செய்து அதன் மூலம் இந்த உலகத்திற்கு உங்களால் கிடைக்கப் போகின்ற ஒரு உதவி இருக்கின்றதே, அதுவும் ஒரு உண்மையான பக்தி தான். இதையெல்லாம் தாண்டி நான் பக்திக்கு இன்னொரு விளக்கமும் கொடுக்கின்றேன். அது என்னவென்றால், பக்தி என்பது இதையெல்லாம் தாண்டி நீங்கள் உங்கள் கடமையில் காட்டும் கண்ணியம், கடமையில் காட்டும் நேர்மை, கடமையில் காட்டும் உண்மை, இதுவும் ஒரு பக்தி தான். இதை நான் உங்களுக்கு விளக்குவதற்காக ராமாயணத்தில் இருந்து ஒரு காட்சியை சொல்கின்றேன். ராவணனை கொன்றாகிவிட்டது.
ஆக நாம வணங்குறது எல்லாமே போலித்தனமான ஒரு வாழ்க்கை.
மனசாட்சி உள்ளவர்கள் எல்லோரும் சொல்ல வேண்டும். எத்தனை பேர் நாம் எல்லாம் மற்றவர்களுக்காக அழுகின்றோம்? எத்தனை பேர் நாம் மற்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்றோம்? இன்றைய இளைஞன் அதைத்தான் செய்தான். எங்கு செய்தான் தெரியுமா? சென்னையிலே வெள்ளம் வந்ததே, அந்த வெள்ளத்திலே எத்தனை இளைஞர்கள் மத பாகுபாடு இன்றி யாருக்கு உதவி வேண்டும் எங்களை கேளுங்கள் என்று புதிய செல்போனில் வாட்ஸ்அப்பை ஓபன் பண்ணி எல்லோருக்கும் தன்னுடைய சேவைகளை அளித்தானே இளைஞன். அவன் என்ன கடவுளை பற்றியா யோசித்தான்? மனிதத்தை பற்றி யோசித்தான், மனிதர்களை பற்றி யோசித்தான், மனிதர்களுடைய கடமை செய்ய வேண்டும் என்ற உணர்வை பற்றி யோசித்தான். ஆகவே அந்த நேரத்தில் அவன் எந்த சாமியுமே கும்பிடலங்க, எந்த சாமியுமே எங்களை வந்து கரம் அழைக்கவில்லையே. இந்த இளைஞர்கள் சாமிகள் தானே எங்களை வந்து கரம் அழைத்து எங்களுக்கு உணவு கொடுத்தது, எங்களை காப்பாற்றியது என்று எத்தனை உள்ளங்கள் இன்றும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே இன்றைய இளைஞர்கள், ஏனென்றால் கடவுளை நாம் பார்த்தது கிடையாது, கடவுளை பற்றி உணர்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். உணர்ந்தவனும் உண்மையை சொல்லாதவனாகத்தான் இந்த காலத்திலே இருக்கின்றான். எந்த சாமியார்கள் உண்மையை சொன்னார்கள்? உண்மை இல்லைங்க, அமைதியாக இரு, அதுவே போதும். அதுதான் பக்தி. அமைதியாக இருந்தாலே போதும் என்பது பக்தி. ஏனென்றால் light is the shadow of the God, light is the shadow of the God என கூறி இன்றைய இளைஞர்களுக்கு பக்தி என்பது பெரிய பொருட்டு அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு பக்தி என்பது தேவையும் அல்ல என்ற காரணத்தினால் அவன் சாதிக்க வேண்டும், அவன் சவால்களை சந்திக்க வேண்டும், இந்த சமுதாயத்தை இன்னும் உயர்த்த வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் சாமியை பற்றி அவன் அதிகமாக அவன் பக்தியோடு இருப்பது இல்லை. கடவுள் என்பது இருக்கட்டும், அவர் எல்லோருக்கும் நல்லதை செய்யட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு ஏனென்றால் கடவுள் என்பவர் எப்படி இருக்கின்றார் இன்றைய காலத்தில் என்று சொன்னால், ஒரு கவிஞன் சொன்னான், நடை சாத்திய பிறகு கடவுள், நடை சாத்திய பிறகு கடவுள் உள்ளே சென்று தன்னுடைய ஆடை அலங்காரங்களை எல்லாம் அந்த கருவறையில் கழட்டி வைத்து விட்டு காற்றாட அந்த நடையை சுற்றி கொண்டிருக்கின்றார் என்பது ஒரு கவிஞன் எழுதிய கவிதை. சற்றே உற்று பாருங்கள். இன்றைய இளைஞனுடைய சிந்தனை அவன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற காரணம் மட்டுமே இருக்கின்றதே தவிர நான் கடவுளோடு இன்று நான் வாழவில்லை. ஆகவே சங்கர் அவர்களே, நடுவர் அவர்களே, கோவிலில் இருப்பவர்கள் எல்லாம் பக்தர்கள் கிடையாது, அத்தனை பேருமே இளைஞர்கள் கிடையாது. நீங்க என்ன கணக்கு போட்டு எண்ணி பார்த்தீங்களா? வந்தவர்கள் எல்லாம் இளைஞர்கள் எண்ணி பார்த்தீங்களா? இல்ல வரும்பொழுதே அவங்களுடைய போட்டோ எடுத்து 65 25 65 15ன்னு அனுப்புனீங்களா? கிடையாது. ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் தயவு செய்து இளைஞர்களை பற்றி நீங்கள் சீரழிக்க விரும்பாதீர்கள். ஏனென்றால் இளைஞர்கள் உரத்த சிந்தனை மிக்கவர்கள். இன்றைய இளைஞர்கள் எவ்வளவு ஃபேஸ்புக்கை பார்க்குறான், எவ்வளவு வாட்ஸ்அப்பை பார்க்குறான், எவ்வளவு ட்விட்டர்களை பார்க்குறான், எத்தனை விஷயங்களை பார்க்குறான். நீங்கள் சொல்கின்ற எல்லாவற்றையும் அவன் கிரகித்துக் கொண்டு கடவுளை சுற்றி சுற்றி வந்தால் நம்மளுக்கு சோறு கிடைக்காது, கடவுள் இருப்பவர் இருக்கட்டும், நாம் நம்முடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் அதை தான் சொல்லுவான். ராமாயணத்துல நிறைய எது சொன்னாரு. ராமாயணத்துல ரெண்டு பக்தியை பத்தி ரொம்ப அழகாக சொல்றாரு. அதை நான் இப்படி எடுத்துக்கொள்கிறேன். நட்பை பற்றி என்னன்னா, குகனோடு ஐவரானோம் முன்பு, பின் குன்று சார்வார் மகனோடு அறுவரானோம், எம் குலம் அன்பின் வந்த அகனமர் காதல் ஐயா நின்னோடு எழுவரானோம். இதனுடைய பாடல் பொருள் என்னன்னாக்கா, வீடணன் வந்து அணைச்சிக்கிறாரு, நட்பு சொல்லிடுறாரு. ஐயா ஒரு நிமிஷங்க ஐயா. ஆக வீடணன் வந்து நட்பை பத்தி பேசும் பொழுது அணைச்சிக்கும் போது சொல்றாரு, இவங்க எல்லாமே வந்து ராஜ்யத்துக்காக தான் என்கிட்ட நட்பா வந்தாங்க, இவங்கெல்லாம் அப்படியாப்பட்ட சாமிங்க. ஆனா அந்த குகன் இருக்கிறான் பார், அவன் மட்டும்தான் அன்பா வந்தான், அவன் மட்டும்தான் அன்பா வந்தான், அவன் எதையுமே என்னிடம் கேட்பதில்லை. பக்தி என்பது கடவுளிடம் எதையும் கேட்காமல் இருப்பது. பக்தி என்பது தனக்கு தானே தன்னை உயர்த்தி கொள்வது, சுயமாக இருப்பது, ஒழுக்கமாக இருப்பது என கூறி இத்தனை முறை பெல் அடித்தாலும் உங்களுக்கு கருத்துக்கள் சேர வேண்டும் என்ற காரணத்தினால் தான் நான் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஸ், சரியான போட்டிங்க. இப்ப சங்கர் சார் பேசும் பொழுது பக்தி இருக்குது அப்படிங்கிற தீர்ப்பு சொல்லலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஆனா இவரு பேசணும் உடனே இப்ப எனக்கு ரொம்ப குழம்பி போயிட்டேன். என்னடா இது, அந்த அளவுக்கு ஐயா பேசிட்டாரு, ரொம்ப சூப்பரா பேசினார் ஐயா. மணி அடிச்சாலும் நான் சொல்ற கருத்தை சொல்லி முடிச்சுட்டு தான் விடுவேன் நான். ஏன்னா இவங்க ஐயாலாம் வந்து 2 மணி நேரம் பேசுறவங்க, அவங்களுக்குலாம் டைம் கொடுத்தா குறைஞ்சது 2 மணி நேரம் கொடுத்தா நல்லா பேசுவாங்க. இவங்களை போய் சும்மா ஒரு 10 நிமிஷம் சொல்லிட்டு சின்ன வட்டத்துக்குள்ளே போட்டோம்னா நம்மளால முடியாது. அவங்களுக்கெல்லாம் நான் அப்படி தான் விட்டுட்டேன். இன்னைக்கு பட்டிமன்றத்தில் யாருக்குமே இங்கே டைம் 5 நிமிஷம் கொடுப்போம், 10 பேசிட்டோம். ஏன்னா எல்லாம் கவனிக்கிறீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய நோக்கர்கள் ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. இந்த சின்ன பாப்பா கூட தூங்காமல் நல்லா கவனிக்குது. நாங்கள் காலேஜில் வகுப்பில் பாடம் நடத்தின உடனே பையன் தூங்குவான். அதான் வாத்தியார் வந்து 10 அம்மாவுக்கு சமம் அப்படின்பேன், 50 அம்மாவுக்கு சமம் வாத்தியார். ஏன்னா ஒரு அம்மா ஒரு நேரத்தில் ஒரு பையனை தான் தூங்க வைப்பாங்க, ஒரு வாத்தியார் ஒரே நேரத்தில் 50 பையனை தூங்க வைப்பான். அதனால ஒரு வாத்தியார் 50 அம்மாவுக்கு சமம் அப்படின்பேன். வகுப்புல ஒரு பையன் தூங்கிட்டு இருக்கான். அந்த தூங்குற பையனை, டேய் சோமு டப்பா ராமு தூங்குறான்டா எழுப்புடா அப்படின்னுக்கிறேன். அவன் சொல்றான், சார் நான் மாட்டேன் சார், அவன் கோவிச்சுப்பான். அட ஏன்டா எழுப்பு சார், தூங்க வைக்கிறது நீங்க, எழுப்புறது நானா, நீங்களே எழுப்புங்க அப்படின்னா. அந்த மாரி இந்த இளைஞர்கள்லாம் ரொம்ப துடிப்பா இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த டேபிள் இப்படி கொஞ்சம் ஆடிச்சு இந்த மைக்கு. எனக்கு இதை வச்ச உடனே எனக்கு கல்லூரியில் ஒரு இளைஞன் ஞாபகம் வந்தான் எனக்கு. அதாவது உண்மையிலேயுமே வகுப்பில் பியூன் வந்து ஒரு பால் வந்து ஒரு டம்ளரில் கொண்டாந்து வச்சுட்டு போனார். இந்த மாரி டேபிள் வச்சுட்டு போன உடனே அது அப்படியே ஆடிச்சு. நான் வந்து அந்த பியூன்ட்டு சொன்னேன், ஏப்பா தாஸ், அவர் பேர் தாஸ், தாஸ் பால் ஆடுது அப்படின்னு. பால் ஆடுதுன்னு உடனே அப்போ தான் ஒரு பையன் வந்தான், சார் பால் மாடுது சார் அப்படின்னா. டேய் பயங்கரமாக இருக்குடா நீ. அந்த மாரி பையன் நான் பால் ஆடுதுன்னா டேபிள் ஆடுதுன்னா அவன் பால் மாடுது சார் அப்படின்னா. அதே போல் உண்மையிலுமே வகுப்பில் நான் பொருளியல் பேராசிரியர், ஒரு டயக்ராம் வரைஞ்சிட்டு இருக்கிறேன். உண்மையிலேயே நடந்தது. ஒரு பெரிய MA மாணவன்.